THULIR ORGANIC YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம்.
உள்ள ஊற்றுறோம். கொஞ்சம் தண்ணி இருக்குது ஏற்கனவே.
இப்போது தமிழ்நாடு ஃபுல்லாக நிறையா விவசாயிகள் வந்து எண்ணெயை வந்து கரைச்சி தரை வழியில் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை எங்களுடைய கஸ்டமர்ஸ் வந்து எங்களை கேட்க ஆரம்பித்தாங்க, இது எப்படி பலனை தருதா அப்படின்னு கேட்க ஆரம்பித்தாங்க. அதை வந்து நம்ம ட்ரையலாக வாழைத்தோட்டத்துக்கு வந்து முப்பத்தஞ்சு நாள் முப்பத்தஞ்சு நாள் முப்பத்தஞ்சு நாள் கேப்பில் மூணு நாள் டைம் விட்டு விட்டு பார்த்தோம். அது வந்து வீடியோவாகவும் நம்ம வந்து அப்லோட் பண்ணியிருந்தோம். அடிமரம் வந்து நல்லா உருட்டு வந்துச்சு, இலைகள் வந்து நல்லா கேப் வந்துச்சு, அந்த இலைகள் வந்து நல்லா திக்னஸாக இருந்துச்சு அப்படின்ட்டு ஒவ்வொரு வீடியோவும் நம்ம இதுக்கு முன்னாடி போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் நிறைய விவசாயிகள் வந்து எங்களுக்கு தனித்தனியாக வாங்க முடியல, வெட்டிங் ஏஜென்ட் போய் வாங்க முடியல, இது ஒரு செட்டாக எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதனால் இன்றைக்கி ஐந்து எண்ணெய் செட்டு, ஐந்து ஆயில் செட்டு வந்து நம்ம இன்றைக்கி புதுசாக அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். அது கூடவே வெட்டிங் ஏஜென்ட்டும் வந்துடும். ஐந்து எண்ணெய் மற்றும் வெட்டிங் ஏஜென்ட் எல்லாமே சேர்ந்து ஒரு தொகுப்பாக ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தர்றோம். இது வந்து ஒரு ஏக்கராவுக்கு நீங்கள் தரை வழியில் கொடுத்துக்கலாம். வாழை, மஞ்சள், கரும்பு, தேக்கு எல்லா பயிர்களுக்குமே இதை வந்து கொடுத்துக்கலாம். ஒரு செட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவா. அஞ்சு எண்ணெய், அரை லிட்டரு எண்ணெய் கரைப்பான் வரும். பொதுவாக எண்ணெய்னு பார்த்தா கடலெண்ணெய், வேப்பெண்ணெய், புங்கெண்ணெய் இப்படி நிறையா எண்ணெய்கள் இருக்குது. நம்ம இந்த ஐந்து எண்ணெய்களை தேர்வு செய்கிறதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, எண்ணெய் பொதுவான பலனையும் கொடுக்கணும், அதே சமயம் அது மருத்துவ குணமாகவும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ஐந்து எண்ணெய்களை தேர்வு செஞ்சுருக்கிறோம். வேப்பெண்ணெய், புங்கெண்ணெய், இழுப்பெண்ணெய், பருத்தி எண்ணெய், உழவு மஞ்சள் எண்ணெய், சில்க் காட்டன் ஆயில் மற்றும் ஒட்டும் பசை, இது எல்லாம் ஒரு காம்போவாக நம்ம அதுக்கு தான் செலக்ட் பண்ணியிருக்கிறோம். வேப்பெண்ணெயில் இருக்கக்கூடிய ஹசாடராக்டின் வந்து பூச்சிகளை வந்து விரட்டி விடும். புங்க எண்ணெயில் இருக்கக்கூடிய கராஞ்சின் வந்து பூஞ்சானங்களை வந்து விரட்டும். இழுப்ப எண்ணெயில் இருக்கக்கூடிய துவர்ப்பு, புளிப்பு இதெல்லாம் கலந்துருக்கிறதுனால பூச்சிகளினுடைய இனப்பெருக்கத்தை வந்து தடுத்து நிறுத்தும். அடுத்து பருத்தி எண்ணெய், உழவு முஞ்ச எண்ணெய், இந்த ரெண்டுலேயும் கொழுப்பு அமிலங்கள் எனப்படும் ஃபேட்டி ஆசிட் வந்து அதிகமாக இருக்கிறனால மண்ணினுடைய மைக்ரோபியல் ஆக்டிவிட்டி, அதாவது நுண்ணுயிர்களுடைய எண்ணிக்கையை வந்து அதிகப்படுத்தி உயிர்த்தன்மை வந்து அதிகப்படுத்தும். அதனால் இந்த அஞ்சு எண்ணெய்களை நம்ம பயன்படுத்துகிறோம். இந்த ஐந்து ஆயில் செட் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தர்றோம், ஒரு ஏக்கராவுக்கு உரியது. இதை பற்றி முழு வீடியோ தொகுப்பு வந்து நம்ம கீழே லிங்க்கில் போடுறோம். தேவைன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் அதில் இருக்கும், பார்த்துக்கோங்க. இந்த எண்ணெயை எப்படி காட்டுக்கு விடுறோன்னா, ஒரு ஐம்பது லிட்டர் தண்ணி எடுத்துக்கங்க. இதில் அஞ்சு லிட்டர் எண்ணெய்களை ஊற்றுங்க. அரை லிட்டர் ஒட்டும் பசையை ஊற்றுனீங்க, நல்லா கலக்குனீங்கன்னா பால் மாதிரி மாறிடும். அதுக்கப்புறம் இரநூறு லிட்டர் பேரலில் மாற்றி நீங்கள் தரை வழியில் கொடுத்துடலாம்.